வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பூனைக்குட்டி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையா இந்தியாங்கிறது இந்தி பேசுபவர்களுக்கான நாடு தான், இந்து ராஷ்டிராவுக்கு சமஸ்கிருதத்தை தான் நாங்கள் முதன்மை மொழியாக கொண்டு வர போறோம், அதுக்கு இப்போ இந்திய லைட்டா குரங்கு தான் குட்டியை விட்டு ஆழம் பார்க்குதுன்னு சொல்ற மாதிரி நாங்கள் இந்தியை விட்டு ஆழம் பார்க்குறோம் அப்படிங்கிறத அவர்கள் வாயாகவே ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அந்த அளவுக்கு அவங்க வெறி பிடிச்சு அலைகிறாங்க. தமிழ் இனத்தின் மீது, தமிழர் நிலத்தின் மீது ஒரு வெறி இருக்கு அவங்களுக்கு. இதை எப்படியாவது அடைஞ்சே தீரணும், அழிச்சே தீரணும் அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய எந்த பிற்போக்குத்தனத்துக்கும் முட்டாள்தனத்துக்கும் தமிழர்கள் வந்து ஒருபோதும் பலியாக மாட்டேங்கிறாங்க. பகுத்தறிவோடு இருக்கான், சிந்தனையாளராக இருக்கான், வளர்ச்சியை நோக்கி சிந்திப்பவனா இருக்கான், நவீன கருத்தாளர்களாக இருக்கிறான். அதனாலதான் உலக நாடுகள் வியக்கும் வண்ணம் தமிழ்நாடு இருக்கு, தமிழர்கள் இருக்காங்க, தமிழர் பண்பாடு, தமிழர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு. இவன் என்னடா வரமாட்டேங்கிறானே, நம்ம எங்கேயோ கீழே இருக்கோம், இவன் இந்த லெவல்ல இருக்கிறானே, எல்லா இடத்துலையும் ஹையஸ்டா இருக்கானேன்னு அவங்க பாஜகவினருக்கு, சங் பரிவாருக்கு ஒரு கடுமையான ஒரு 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 வஞ்சம் இருக்கு தமிழ்நாட்டின் மீது. ஏன்னா இதை நான் சொல்லலைங்க, பெரியாரிஸ்டுகள் மற்றவர்கள் யாரும் சொல்லலை, அவங்களே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஒரு நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்றால் அதன் மொழியை அழித்து விடு, மொழியை அழித்து விட்டால் ஒரு இனத்தின் அடையாளம் அழிஞ்சிரும், அதனால மொழியை முதல்ல அழிக்கணும் அப்படின்னே ஓப்பனா சொல்லியிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து தமிழை அழிக்க வேண்டும். இது தமிழனுடைய ஒவ்வொரு இதயத்துல ஒவ்வொருத்தனையும் இதயத்தை மட்டும் வெளியெடுக்கிற மாதிரியான விஷயம். ஸோ நம்ம மொழியை அழிச்சிட்டா நம்ம சினிமா, நம்ம இலக்கியம், நம்ம பண்பாடு, நம்ம பெருமை, கீழடி, நீங்க பூம்புகார், இந்த மாதிரி எல்லாமே அழிஞ்சிரும். அழிச்சிட்டு இது இந்து ராஷ்டிரா, அவ்வளவுதான், ஒரே பேர் இந்து ராஷ்டிரா, அகண்ட பாரதம். தமிழ் என்னடா தமிழ், உங்களுக்கு என்னடா தனியா பெருமை. இதுதான் அவர்களுடைய உள்ள நோக்கம். அதை ரொம்ப வெளிப்படையாகவே இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ரொம்ப அப்பட்டமா சொல்லிட்டாரு, உங்க நிலத்தை நாங்க அழிக்கணும்னா உங்க மொழியை அழிக்க வரணும். அப்ப இவர்கள் ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா தெரிஞ்சிருக்கு. அவர் என்னன்னா மத்திய கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர்னா நமக்கும் சேர்த்துதான். அவர் சொன்னாரு, உங்களுக்கு நாங்க தரமாட்டோமே, 5000 கோடி உங்களுக்கு ஃபைன், போ, ஏத்துக்கலாம்னா உனக்கு 5000 கோடி வராதுங்கிறாரு. ஒரு தாய் ஒரு குழந்தைய பார்த்து பேசுற பேச்சா? அப்ப இவர்கள் மாற்றாந்தாய் மனநிலைன்னு கூட கிடையாது, இவங்களாம் நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிற மனநிலை, இந்த இனத்தை அழிக்கணுங்கிற மனநிலையோட அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இல்லாட்டி இப்படி சொல்லுவாங்களாங்க, நம்ம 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 பிள்ளைங்க படிக்கக்கூடாது, நம்ம தமிழ் பிள்ளைங்க படிக்கக்கூடாது, அதுக்கான நிதியை நாங்க தரமாட்டோம், 5000 கோடி லாஸ் போ அப்படிங்கிறாரு. இதை நம்ம கேட்கணும். இதனால 5000 கோடி வர வேண்டிய பணத்தை நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, நம்ம பேசுறது போக அவங்களே சொல்றாங்க உனக்கு பணமும் கிடையாது ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு. இவர்கள் சொல்கிறார்கள் தமிழ்நாட்டை பார்த்து, திராவிட கட்சிகளை பார்த்து இதெல்லாம் பிரிவினைவாத கட்சி அப்படின்னு. யார் பிரிவினைவாத கட்சி? தமிழர்ன்ற ஒரு இனத்தையே இந்தியாவில இருந்து தனியா துண்டா வச்சு அவர்களை பழி வாங்குறீங்க. நீங்க பிரிவினைவாதிகள் கிடையாது. எப்போதுமே இந்திய ஒருமைப்பாட்டுடன் இருப்பது, இந்தியா எல்லையில் ஒரு பிரச்சனைனா ராணுவத்தை அனுப்புவதுன்னு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் இந்திய ஒருமைப்பாட்டுடனே இருக்கின்ற தமிழர்களை பார்த்து இவர்கள் பிரிவினைவாதிகள் சொல்லிட்டு தமிழர்களுக்கு எதுவுமே செய்வதில்லை என்பது மட்டும்தான் வரலாறு ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் என்னன்னா உனக்கு 5000 கோடி கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் என்னன்னா உங்க இனத்தை, உங்க நிலத்தை, உங்க மொழியை அழிக்கிறதா எங்க திட்டம்னு வெளிப்படையா அறிவிக்கிறாரு. அறிவித்துக் கொண்டு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் பேசிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கிறோம்னு அவங்க தமிழ்நாட்டு பாஜகவினர் பேசிக்கிறாங்க. தமிழ்நாட்டு பாஜகவினர் அல்லவா கோவப்பட்டிருக்கணும், எங்க தமிழ் நிலத்தை அழிக்க நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா அவங்க கேட்கலையே. அவர்களும் சேர்ந்துட்டு அது சரிதான், நீங்க எல்லாரும் இந்தி யாருங்க, சமஸ்கிருதத்தை ஏத்துக்கோங்கன்னு சொல்லுகிற மனநிலைக்கு வந்திருக்காங்கன்னா எவ்வளவு ஆபத்தான நிலையில் நம்ம இருக்கிறோம் என்று பாருங்க. இந்த நிலையில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாரு. வரி நாங்க கட்டவே முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகாதுன்னு இருக்காரு. அந்த ஒரு செகண்ட் எப்போ வரும்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறான். முதலமைச்சர் அவர்களே, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, எனக்கு நிதி தர முடியாதுன்னு சொல்ற உனக்கு வரி கட்ட முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நொடி ஆகாது என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரே, அந்த ஒரு நொடி எப்போ வரும், அந்த செகண்ட் எப்போ வரும் அப்படின்னு தான் ஒவ்வொரு இன உணர்வும் தன்மான உணர்வும் பகுத்தறிவு உணர்ச்சி கொண்ட ஒவ்வொரு தமிழனும் காத்துக்கிட்டு இருக்கிறான். வெறியில இருக்கானுங்க தமிழனுங்க. என்னடா இது, நம்ம நல்லா இருக்கோம், அறிவாளியா இருக்கிறோம், பண்பானவனா இருக்கிறோங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த வடவர்கள் தொடர்ச்சியா நம்மளை பழி வாங்குவாங்களா? ஒரு ட்ரெயின்ல எப்படி நாகரிகமா பயணிக்கணும்னு தெரிஞ்ச நமக்கும் பயணிக்காத அவங்களுக்காக நம்ம தொடர்ச்சியா செய்யணும். நன்கு படித்து முன்னேறுகிற நம்ம படிக்காத அவங்களுக்கு தொடர்ந்து பணம் தந்துகிட்டே இருக்கணும். குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு ஒரு ஒழுங்குக்குள்ள இருக்கிற தமிழர்கள், மலையாளிகள், தென்னிந்தியர்கள், வட இந்தியர்களுக்கு கப்பம் கட்டிட்டே இருக்கணும். அவன் 5 குழந்தை 6 குழந்தை பெற்றுட்டு போவான், அதனால மக்கள் தொகை பெருகும், அவனுக்கு எம்பி சீட்டு எண்ணிக்கை அதிகரிக்கும். அப்ப இது என்னடா இது, நல்லவனாகவும் யோக்கியமானவனாகவும் ஒழுக்கமானவனாகவும் ஒழுங்குக்கு கட்டுப்பட்டவனாகவும் நியாயமாகவும் இந்த இந்திய துணைக்கண்டத்துக்கு வலு சேர்க்கின்றவனாகவும் தொடர்ச்சியா இருக்கிற தமிழன்கின்ற ஒரு இனத்தை அழிப்பதற்காகவே நீங்க வந்து தொடர்ச்சியா வரி கொள்கையிலிருந்து நிதி கொள்கையிலிருந்து எல்லா மொழி கொள்கை எல்லாவற்றையும் நீங்க செயல்படுத்துவீங்கன்னா அப்ப தமிழன் என்ன ஆவான்? அப்ப முதலமைச்சர் சொன்ன அந்த ஒரு நொடி எங்கே அப்படிங்கிற கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்வி வருமா இல்லையா? 5000 கோடி தர முடியாது, உங்களை அழிக்கிறது தான் எங்க லட்சியம். இனி அடுத்து என்னதான் சொல்ல போறீங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்காரே இங்க ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்ச உடனே அவர்கள் இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு தெரியல. வடவர்கள் ஏற்கனவே இங்க அதிகரிச்சுட்டு வராங்க. அவங்க இருக்கிற பகுதி ஃபுல்லாக bjp ஜெயிச்சுட்டு வருது. அவங்க ஏதோ பெருசா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு ஓப்பனா பேசுறாங்க, எப்படியும் தமிழ்நாட்டுக்காரன் நமக்கு ஓட்டு போடுறதுலன்னு தெரியுது. அப்போ ஏதோ பெரிய திட்டம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு ஓப்பனா அவங்களை நிதி தர முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, 5000 கோடி நட்டம், உங்களை அழிப்பதுதான் நோக்கம்னு வெளிப்படையாவே அவர்களே பேசுகிறார்கள். இதை யாரும் கண்டுபிடிச்சு பார்த்தீர்களா, நம் இனத்தை அழிப்பதுதான் ஒரு நோக்கம் அப்படின்னு யாரும் பொழிப்புரை நிகழ்த்தல, அவர்களாகவே கொடுத்த வாக்கு மூலம். அந்த லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் முதலமைச்சரா நாங்க கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர் வரி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா கட்டாம போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு இருக்காரு. இதுவே பொறுமையினுடைய உச்சகட்டமா தான் நான் பாக்குறேன்.
அப்ப தமிழ்நாடு தமிழர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு நேர்மையானவர்களாக இருக்கிறோம், உண்மையானவர்களாக இருக்கிறோம். ஆனால் வட இந்தியர்கள், இந்த வட இந்திய அரசியல் செய்பவர்கள் எந்த அளவுக்கு தமிழினத்தின் மீது வஞ்சம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம திருப்பி திருப்பி இந்த அரசியல் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, எப்பவுமே தமிழ்நாடு கல்வின்னு சொன்னாலே ஒன்றிய அரசுக்கு ஆகாது. இது கடந்த ஒரு கல்வி அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு ஒரு முறை சொன்னார், ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த தொடக்க கால பள்ளிகள் வந்து அதிகம், தொடக்க பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள் வந்து மற்ற எல்லாத்தையும் விட கிராமப்புற பகுதியில் அதிகம். ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒருக்க ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கணும், தொடக்க கால பள்ளி இருக்கணும். அடுத்து ஒரு மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, அதாவது 5 கிலோமீட்டருக்கு ஒருக்க இது, 8 கிலோமீட்டருக்கு ஒருக்க அது, அது 10 கிலோமீட்டருக்கு ஒருக்க. இந்த திட்டமிடலோட இந்தியாவில் எந்த மாநிலமும் பள்ளிக்கூடங்கள் கிடையாது. தொடக்கப்பள்ளி இத்தனை கிலோமீட்டரு, மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி இத்தனை கிலோமீட்டருக்கு ஒருக்க கண்டிப்பா அது இருந்தே ஆகணுங்கிற ஒரு திட்டமிடல் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. ஆனா ஒன்றிய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் கல்வி வளர்ந்துடக்கூடாது, பள்ளிக்கூடங்கள் மேம்பட்டுறக்கூடாது, கல்லூரிகள் தொடங்கிவிடக்கூடாது, மருத்துவக் கல்லூரிகள் வந்து விடக்கூடாது, பெண்கள் படிச்சு விடக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு மும்முரமா நீ வந்து இது பண்ணாத, வரியை உயர்த்து, மின்சார கட்டணத்தை உயர்த்து, பள்ளிக்கூடத்தை நிறுத்து, பள்ளிக்கூடத்தை தொடங்காத, இதை செஞ்சாதான் நான் நிதியை தருவேன், இதை நீ நிப்பாட்டினாதான் நான் நிதியை தருவேன், இந்த மானியத்தை கொடுக்காத, இந்த மிரட்டலை தொடர்ச்சியாக டெல்லி அரசு செஞ்சிருக்கு. ஆனா கலைஞர் அவர்கள் அதையெல்லாம் மீறி தான் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள்லாம் இவங்க நிதி தரமாட்டேன்னு சொன்னதையும் மீறி என்ன வேணாலும் நீ கை வச்சுக்கோ, எங்க பிள்ளைகளை படிப்புல கை வைக்காதன்னு சொல்லி தான் இன்று இத்தனை தொடக்க பள்ளிகள் தமிழ்நாடு முழுவதும் நீங்க இப்ப தொடக்க பள்ளிகள் போனீங்கன்னா தடுக்கி விழுந்தா வருகிற அளவுக்கு இருப்பது காரணம் அதுதான். ஆரம்ப சுகாதார மையங்கள் எங்க ஒரு 4 தெருக்கு ஒருக்க எப்படியாவது உண்டாக்கணும் உருவாக்கி வச்சது அதுதான். கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அவ்வளவு முக்கியத்துவம். இது எதுவுமே ஒன்றிய அரசு உதவியில நடக்கல. ஒன்றிய அரசு இதுக்கு எதிராக இருக்கு. அதை அடிச்சு எதிர்நீச்சல் போட்டு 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 தான் நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம். குறிப்பா பெண்களை படிக்க வச்சிருக்கோம், ஒடுக்கப்பட்டவரை படிக்க வச்சிருக்கோம், பிற்படுத்தப்பட்டவரை படிக்க வச்சிருக்கோம், சிறுபான்மையினரை படிக்க வச்சிருக்கோம். இது எல்லாமே பாஜகவின் கொள்கைகளுக்கு எதிரானது. படிக்கணுங்கிறதே, அதுவும் பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவரும் படிக்கணுங்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. அவன் கையில ஆயத்தை எடுத்துக்கிட்டு ஜாதி பெருமை பேசிட்டு அலையணுங்கிறதா அவங்க நோக்கம். அதை ஒழிச்சுட்டு அவனை ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி பாலிடெக்னிக் அது இதுன்னு எல்லாத்தையும் படிக்க வச்சு எங்கேயோ கொண்டு போயிட்டாங்களடா. அந்த கோபம் வஞ்சம் இருக்கு. ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, பிள்ளைங்க நர்சரி ஸ்கூல் படிக்கிறதையே தடுக்க நினைச்ச கூட்டம் அது. அதுக்குதான் அந்த மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, நீட்டு, 5ஆம் கிளாஸ்லேயே ஸ்டாப்பு போடு, அவனை நிப்பாட்டு, 5ஆம் கிளாஸ் வரையும் படிச்சிட்டானா அடுத்து +2க்கு அப்புறம் படிக்க விடாம பண்ணு, நீட்டு போட்டு மெடிக்கல் காலேஜுக்கு உள்ள விடாத, இப்படி ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கல்விக்கு அவர்கள் உதவியதே கிடையாது. கல்வியை முடக்கணும் என்பது மட்டும்தான் ஒன்றிய அரசினுடைய செயல்பாடாக இருக்கிறது. அதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது கலைஞர் காலத்திலிருந்தே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசு அழகா சொல்லியிருக்கார். இந்த நிலையில் நான் இன்னொரு செய்தியும் பதிவு செய்யணும். uthayanithi அவர்கள் இந்த ஒரு 2-3 நாள் முன்னாடி ஏதோ பேசியிருக்காரு. அதை நம்ம எழுத்தாளர் சுகுணா திவாகர் தான் எடுத்து போட்டார், நான் பார்த்தேன். ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. ஆண்மை மிக்கவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது uthayanithi அவர்கள் அதை சொல்லியிருக்காரு, ஆண்மைங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தாதீங்க, இங்க பெண்கள் நிறைய பேர் இருக்கும். திறமையானவர்கள் அப்படிங்கிற ஆளுமை மிக்கவர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம், ஆண்மைங்கிற வார்த்தை வேணான்னு இருக்காரு. பெரியார் சொன்ன ஆண்மை பெண்மை ஒழிய வேண்டும்ங்கிற அந்த தத்துவார்த்த புரிதலிலிருந்து அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது கேட்டபோது. ஏன்னா ஆண்மை என்பதுனா பாலியல் ரீதியா ஆம்பளை, அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை வச்சு ஆண்மை இருக்கா இல்லையாங்கிற அது ஒரு பொருள். இன்னொரு புறம் ஆண்மை என்பது என்னன்னா அவன் ஒரு ஆளுமை மிக்கவன், ஆண்மை இந்த அரசை ஆளுகின்ற ஆண்மை மிக்கவன்னா ஒரு பெர்சனாலிட்டி, அவனுக்கு ஒரு இந்த நிர்வாகத்திறன் உண்டு, இதை சரியாக செய்து முடிக்கின்ற வல்லாண்மை படைத்தவன். இந்த மாதிரியான பொருளில் தான் ஆண்மை என்பது வருகிறது. நம்ம தேசத்தின் கூட இறையாண்மைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். இறைமை, தியாகு போன்றவர்கள் அதை இறைமைன்னு சொல்லுங்க, இறை ஆண்மைன்னு சொல்லாதீங்க, அது பெண்ணிய சிந்தனை அடிப்படையில் அது ஒரு ஆண் பதமா இருக்குன்னுலாம் சொன்னாங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஓட் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பது மகிழ்ச்சி. ஆண்மை என்ற சொல்லை கூட நாம் பயன்படுத்தாமல் ஆண் பெண் இருவரையும் குறிக்கும் விதமாக ஆளுமை, இந்த பெர்சனாலிட்டினே பயன்படுத்துவோம். ஆண்மை மிக்கவர்னு பெண்களையும் சொல்லலாம். அந்த ஆண்மைனா ஆளுமைன்னு தான் அர்த்தம். ஆனா இருந்தாலும் ஆண்மை அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆம்பளையோடைய செயலை தான் காமிக்குது. அது நிர்வாகமா இருந்தாலும் அல்லது பாலியல் ரீதியான வார்த்தையா இருந்தாலும் அது ஆணுக்கு தொடர்புடையதா தான் பல பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப நுட்பமா பிரிச்சு இது இந்த அர்த்தம் அந்த அர்த்தம்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சோ ஆண்மைங்கிற வார்த்தைக்கு ஆளுமைன்னு ஒரு அர்த்தம் இருந்தாலும் அது ஒரு ஆணின் தன்மையுடன் புரிஞ்சு கொள்ளப்படுது. புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஆம்பளையா இருந்தா வேலைக்கு போகணும். இன்னைக்கு பெண்களும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அது ஒரு ஆணாதிக்க மனநிலையில சொன்னது, ஆம்பளை மட்டும்தான் செய்ய முடியும். இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போறாங்க. அப்ப உத்தியோகம் பொண்டாட்டி லட்சணம் ஸ்திரீ லட்சணம்னு யாரும் சொல்றது இல்லை. இன்னும் அந்த புருஷ லட்சணம் தான் சொல்றாங்க. அப்ப வேலைக்கு போறது, திறமையா இருப்பது, வீட்டையும் நாட்டையும் பாதுகாப்பதெல்லாம் ஆண்களுக்கான உரித்து, ஆண்களுக்கு வெண்ணி வச்சு தரது மட்டும் தான் பெண்களுக்கான இதுங்கிற அந்த மனநிலையிலிருந்து இந்த சொல்லாடல்கள்லாம் வந்திருக்கு. அதை மாத்திக்குவோம் அப்படிங்கிற மனநிலை தான் சரியான மனநிலை. அந்த விதத்தில் ஆண்மை என்று விழிக்காதீர்கள், சொல்லாதீர்கள்னு துணை முதலமைச்சரே சொல்லியிருப்பது ரொம்ப ஒரு ஆண் பெண் சமத்துவத்தை விரும்புகிற எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இதுக்கு நீங்க திமுக காரரா இருக்கணும், திக காரரா இருக்கணும் இல்லை. பொதுவாக பாலின சமத்துவத்தை ஒரு நவீன சமூகத்தை நோக்கி சிந்திக்கக்கூடிய எல்லோரும் பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ தமிழ்நாடு வடக்க பார்த்து ஒரே ஒரு சின்ன சொல்லுது, நாங்க எங்கேயோ இருக்கோம். ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, பொது உடைமை தத்துவத்தை, ஏன்னா எங்களுக்கு பெரியார்னு ஒரு தலைவர் இருந்திருக்காரு, நீதி கட்சி இருந்திருக்கு, நாங்க அதன் தொடர்ச்சியா பல்வேறு விஷயங்களை வந்துட்டோம். அப்ப இந்த அளவுக்கு நாங்க சிந்திக்கின்ற சிந்தனை தளத்துல உயர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் எங்களை நீ ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்க கூடாது, நிதி தர மாட்டேன், உங்களை பாடாப்படுத்துவேங்கிற ரேஞ்சுக்கு நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஏன்னா எங்க பக்கம் நியாயம் இருக்கு. திருப்பி திருப்பி அவதூறு சொல்லலாம். திருமாவளவன் ஹிந்தி ஸ்கூல் நடத்துறாரு, அன்பில் மகேஷ் ஹிந்தி ஸ்கூல் நடத்துறாரு, அவர் பையன் பிரெஞ்சு படிக்கிறார். இப்படி நாங்கள் கேட்கிற கேள்விக்கு சம்மந்தமில்லாத பதில் தான் சொல்றீங்க. இந்தி இப்ப ஸ்கூல் நடத்துறாங்கன்னு இருக்கீங்க. நாங்க என்ன கேட்கிறோம், நீ ஏன் மும்மொழியை கொண்டு வரேன்னு கேட்டா இங்க இருக்கிற சிஸ்டத்தை பலன் பெறுபவர்கள், இருக்கிற சிஸ்டத்தை பயன்படுத்துபவர்களை பார்த்து நீ இருக்கே, நீ வச்சிருக்கியே, நீ படிக்கிறியே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஹிந்தி பிரெஞ்சு படிக்க தடை கிடையாது. ஆனா இதுதான் படிப்போம்னு சொல்லி நீங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறீங்க. அப்படி செஞ்சாதான் நிதி தருவோம்னு சொல்லும் போது அதை எல்லோரும் தட்டி கேட்பார்கள். ஏனென்றால் தமிழர்களுக்கு வரலாறும் தெரியும், பகுத்தறிவும் புரியும், அநீதி செஞ்சால் எடுத்து எதிர்த்து போரிடுகின்ற வல்லாண்மை மிக்கவர்களாகவும் தமிழர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதைத்தான் தமிழ்நாட்டினுடைய காட்சிகள் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வேட்டையை தொடங்கிருச்சு. தமிழர்கள் அந்த அளவுக்கு களத்துல நிற்கிறான். தொடர்ச்சியா வஞ்சிக்கிறீங்க, எங்களை அழிக்க போறோம்னு பேசுறீங்க, இது நல்லதுக்கு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்லிட்டாரு அந்த நொடி வரணும்னு. இதை வந்து நீங்க வந்து தமிழர்களை அழிக்கணும் அழிக்கணும்னு நீங்க நினைக்கின்ற அந்த விஷயங்கிறது மிகப்பெரிய பின்னடைவாக உங்க வடவர்களுக்கு வரப்போகுது, உங்களுக்கு சங் பரிவாருக்கு வரப்போகுது. உங்களுடைய வடவர ஆதிக்க அரசியலை திணிக்க நினைக்காதீங்க. அதற்கு எதிரான அரசியலை பெரியார் தொடங்கி அண்ணா, கலைஞர் தொடங்கி எல்லோருமே இங்க நடத்தி இருக்கிறாங்க. அந்த வரலாறு மீண்டும் திரும்பினால் நீங்க தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற அந்த வரலாற்றை சொல்ல வைக்க வேண்டிய கடமை ஒரு ஊடகவியலாளராக எனக்கு இருக்குங்கிறத அந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், வரலாறு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.